மயில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பக்கத்துலேயே மேயுது பாருங்கள் எவ்வளோ அற்புதமான காட்சி அழகான காட்சி. லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்க நீங்களும் மயில் பார்த்துருந்தா பாருங்கள் பயத்திலே ஓடுது பக்கத்தில் தான் மேய்ஞ்சிருந்துச்சி எவ்வளோ ஸ்பீடாக போகிறாங்க பாருங்க. நெல்லை பூரா மேய்ச்சி வச்சுன்னு பாருங்கள் உறவுகளே. என்ன பண்ணலாம் அவரை? அவர் வேட்டையை அவர் பார்க்குறாரு. நம்ம பயிரை நம்ம வச்சா அவர் ஏதோ பூச்சி தான் துண்ணுது. சாயங்காலம் காலையில் டெய்லியும் மயில் தாங்க நம்ம வயலில். பாருங்க உறவுகளே தெரியுதா மயில்? ஜூம் பண்ணுறேன் பாருங்கள் சார். இப்போ பனை மரத்தில் போய் மறைஞ்சி சந்தாண்ட போகுது பாருங்கள் தெரியுதா பாருங்கள் பாம்பு மாதிரி போகுது பாருங்கள் தலையை தூக்கின்னு. ஆளை வந்த உடனே ஓடி போச்சு. பாய் உறவுகளே லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் விவசாயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஆதரவு அளிங்க போதும்.